இந்த பஸ்ல இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலையை பண்ணிருக்காங்க.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கவிதா அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்க காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளி. அவங்க விழுப்புரம் பக்கத்தில் நவமால் காப்பேர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் போட்டியிடுறாங்க. போட்டியிடும் போது அவங்களோட வேட்புமனு நிராகரிக்கப்படுது. ஏன் நிராகரிக்கப்படுதுன்னா, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம், ஊரக உள்ளாட்சி சட்டத்தில் காது கேட்க முடியாதவர்கள் நிற்க முடியாதுன்னே ஒரு கிளாஸ் இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் உரிமை உடன்படிக்கைன்னு ஒரு லா இருக்குது. அதில் சரத்து 29 ஆர்டிக்கிளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமை இருக்குது அப்படிங்கிற கிளாஸ் அது இருக்குது. அதை ஒட்டி நம்ம நாட்டில் வந்து மாற்றுத்திறனாளிகள் சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதில் எப்படி இருக்குன்னா, வெறும் ஓட்டு போட மட்டும்தான் எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி, தேர்தல் நிற்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை. தமிழ்நாடு ஊரக உள்ளாட்சி சட்டம், தமிழ்நாடு நகராட்சி சட்டம், இந்த ரெண்டு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வந்ததன் மூலமாக ஒரு பஞ்சாயத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தேர்தல் நடத்தப்படாமலேயே அவங்களுக்கு மட்டும், மற்றவங்களாம் தேர்தலில் ஜெயிச்சு வருவாங்க, மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் நிற்க வேண்டாம், நியமன முறையில் ஒரு வார்டில் ஒருத்தர் இருப்பாங்க.
தேர்தல் இல்லாமையே. ம்.
மாவட்ட கவுன்சிலர் கிட்டத்தட்ட எம்எல்ஏக்கு ஈக்குவல். அதில் 37 மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கவுன்சிலர் ஆக போகிறாங்க.
எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா?
சென்னையில் வந்து 200 வார்டு, 100 வார்டுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிங்கிற வகையில் 2 மாற்றுத்திறனாளிகள் இங்கே சென்னையில் கவுன்சிலர் ஆக போகிறாங்க. முதலமைச்சர் அறிவிச்சுட்டு எனக்கு ஃபோனில் வந்து நேரில் சொன்னாங்க, ஃபோனில் கூப்பிட்டாங்க. போன பிப்ரவரி 27 அந்த மேடையில் அறிவிச்சுட்டு கீழே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க.
என்ன சொன்னார் சார்?
எனக்கு நீங்கள் கேட்டீங்க, கொடுத்துட்டேன், ஓகேவா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு ஒரு நிமிஷம் முதலமைச்சர் ஃபோனில் வர்ற அது ரொம்ப பெரிய விஷயம் சார். ஆனால் இது வந்து சிஸ்டமிக் சேஞ்ச். 1931 பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து டிப்ரெஸ்டு கிளாஸ் அவர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். அந்த இடஒதுக்கீடு வாங்கியிருக்கோம். நம்ம இதை அப்படி தான் பார்க்கணும். சமூக நீதி தான் இது. சோசியல் ஜஸ்டிஸில் சமூகத்தால் இயலாமை இருப்பவர்களும் உடலால் இயலாமை இருப்பவர்கள், இவர்கள் இரண்டு பேருக்குமான நீதி செய்யப்படுகின்ற பொழுதுதான் அது முழுமையான சமூக நீதியாக மாறுது. இப்போ அந்த சமூக நீதி பின்புலத்தில் பார்க்கும் பொழுது இது மிகப்பெரிய முன்னெடுப்பு. இது இந்தியாவுக்கே நம்ம வழிகாட்டக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார.
சார் வணக்கம் சார்.
வணக்கத்தில்
சார், நேற்று ஒரு நியூஸ் கேள்விப்பட்டிருந்தோம், 15,000 மாற்றுத்திறனாளிகள் வந்து கவுன்சிலர் ஆக போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது எவ்வளோ நாள் முயற்சி சார்? இதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 ஆண்டு கால, அதுவும் தாண்டிடுச்சு, ஓ சாரி 15 ஆண்டு காலம் கிட்ட சொல்லலாம். 2010 கவிதா அப்படின்னு ஒரு மாற்றுத்திறனாளி, அவங்க காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளி, அவங்க விழுப்புரம் பக்கத்தில் நவமால் காப்பேர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் போட்டியிடுறாங்க. போட்டியிடும் போது அவங்களோட வேட்புமனு நிராகரிக்கப்படுது. ஏன் நிராகரிக்கப்படுதுன்னா, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம், ஊரக உள்ளாட்சி சட்டத்தில் காது கேட்க முடியாதவர்கள் நிற்க முடியாதுன்னே ஒரு கிளாஸ் இருக்குது, ஒரு சட்டமே இருந்துச்சு தமிழ்நாட்டில்.
ஓ, சட்டம் இருக்கு.
இப்போ அந்த சட்டத்தில் தான் திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி நிறுத்த நிற்க முடியாதுன்னு ஒரு பிரிவு இருக்குதுங்கிறது நாங்கள் அப்புறம் எதிர்த்து போராடணும். அங்கேருந்து ஆரம்பித்த போராட்டம் தான் இது. பல கட்ட போராட்டங்களை தாண்டி அதுக்கப்புறமா மாற்றுத்திறனாளிகள் நிற்கணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போனோம். அதில் தமிழ்நாடு அரசு வந்து நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் மாற்றலை. அப்புறம் கோஆப்ரேட்டிவ்ஸ் வழக்கில், அதாவது இந்த கூட்டுறவு சங்க தேர்தல்லையும் பார்வையற்றோர் நிற்க முடியாது, சாதாரண மொழியை எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டும்தான் நிற்க முடியும் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருந்து பார்வையற்றவர்களை கூட்டுறவு சங்க தேர்தலில் நிற்க முடியாதுன்னு ஒரு பிரச்சனை இருந்தது. அப்புறம் அதற்கு எதிராக போராடணும். மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமை இருக்குங்கிறது 2007 மாற்றுத்திறனாளிகளுக்கான ஐநா பெருமன்றத்தில், அதாவது யுனைடெட் நேஷன்ஸில் ஒரு உரிமை உடன்படிக்கை இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் உரிமை உடன்படிக்கைன்னு ஒரு லா இருக்குது. அதில் சரத்து 29 29 ஆர்டிக்கிளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமை இருக்குது அப்படிங்கிற கிளாஸ் அது இருக்குது. அதை ஒட்டி நம்ம நாட்டில் வந்து மாற்றுத்திறனாளிகள் சட்டம் கொண்டு வந்தாங்க. ஆனால் அதில் எப்படி இருக்குன்னா, வெறும் ஓட்டு போட மட்டும்தான் எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லுது. தேர்தல் நிற்கிறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை, ஓட்டு போட மட்டும் இருக்குது உரிமை, ஆக்சஸ் டு ஓட்டிங்னு மட்டும்தான் இருக்குது.
ஓட்டு போட உரிமை.
ஸோ அதெல்லாம் மாற்றணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தது. 2018 மாற்றுத்திறனாளிகளின் குரலும் எங்கள் பிரதிநிதித்துவம் சமூக நீதியே அப்படின்ற ஒரு அரசியல் மாநாட்டை 2018 லைட் ஆடிட்டோரியத்தில் பெருசாக நடத்தினோம். அதில் திராவிட கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், உள்ளாட்சி அமைப்புகளில் கொடுக்கணுன்றது அப்போ தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அப்புறமா திருப்பி நாங்கள் மாற்றுத்திறனாளிகளாகவே ஒரு 50 மாற்றுத்திறனாளிகளை நாங்கள் தேர்தலை நிப்பாட்டினோம். எங்களால் முடியுங்கிறத நிரூபிக்கிறதுக்காக நிப்பாட்டினோம். அந்த நிப்பாட்டினதில் 11 மாற்றுத்திறனாளிகள் எலெக்ஷனில் தேர்வு பெற்று எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சு வந்தாங்க. அது சென்னையில் வந்து 2 மன்றத்தில் நிப்பாட்டினோம். ஒன்று வந்து வேளச்சேரியிலையும் இன்னொன்று ஒன்று வந்து வடசென்னையில் ஒரு இடத்துலையும் நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளை நிப்பாட்டினோம். அதற்கு அப்புறமா வந்து முதலமைச்சரை சந்தித்து பல நேரங்களில் இந்த விஷயங்களை எடுத்து சொன்னோம். இது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. முதலமைச்சர் ரொம்ப அழகாக கேட்டுக்கிட்டாங்க. இப்போ வந்து அந்த மாற்றத்தை கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து தமிழ்நாடு ஊரக உள்ளாட்சி சட்டம், தமிழ்நாடு நகராட்சி சட்டம், இந்த 2 சட்டத்திலையும் திருத்தம் கொண்டு வந்ததன் மூலமாக ஒரு பஞ்சாயத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு தேர்தல் நடத்தப்படாமலேயே அவங்களுக்கு மட்டும், மற்றவங்களாம் தேர்தலில் ஜெயிச்சு வருவாங்க, மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் நிற்க வேண்டாம், நியமன முறையில் ஒரு வார்டில் ஒருத்தர் இருப்பாங்க.
தேர்தல் இல்லாமையே.
எப்படி இது 15,000 பேர் கிட்டத்தட்ட, 15,000 சொல்ல முடியாது, 14,000 பேர் கிட்டத்தட்ட வருவாங்க. எப்படின்னா உங்களுக்கு ஊரக உள்ளாட்சி, அதாவது நம்ம ஊர் பஞ்சாயத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி கவுன்சிலராக இருப்பார், அந்த ஊர் சார்ந்தவர்.
புரியுது.
அதுக்கப்புறமா ஊராட்சி ஒன்றியம் பிளாக்குன்னு சொல்லுவாங்க. ஊராட்சி ஒன்றியத்துக்கு அப்புறமா மாவட்ட பஞ்சாயத்து, 37 மாவட்ட பஞ்சாயத்துன்னு இருப்பாங்க. 37 மாவட்ட பஞ்சாயத்துனா மாவட்ட பஞ்சாயத்து கவுன்சில் இருப்பாங்க. பஞ்சாயத்து தலைவர் கிட்டத்தட்ட கலெக்டருக்கு ஈக்குவல். மாவட்ட மூன்றாவது அடுக்கு இது இல்லையா மாவட்ட பஞ்சாயத்தில். மாவட்ட கவுன்சிலர் கிட்டத்தட்ட எம்எல்ஏக்கு ஈக்குவல்.
ம்.
அதில் 37 மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கவுன்சிலர் ஆக போகிறாங்க.
எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா?
சென்னையில் வந்து 200 வார்டு, 100 வார்டுக்கு ஒரு மாற்றுத்திறனாளிங்கிற வகையில் 2 மாற்றுத்திறனாளிகள் இங்கே சென்னையில் கவுன்சிலர் ஆக போகிறாங்க. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை இது கொண்டு வந்து கொடுக்குது. எங்களுக்கான பிரதிநிதித்துவம் வந்து, அதாவது பிரதிநிதித்துவம்னா ஏன் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சார், உதாரணத்துக்கு எனக்கு ஒரு பாத்ரூம் கட்டணும். நாங்கள் பாத்ரூம் இல்லாமல் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டுருக்கோம். இது எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் இருக்குது, எங்களுக்கு ஏதுவான பாத்ரூம் இல்லையே நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். எவ்வளவோ எவ்வளவோ டிவிகளில் பேட்டி, இப்போ பேப்பரில் எல்லாம் வருது. இதெல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கப்புறம் நம்ம போடுற சண்டை. அதை கட்டும் பொழுதே மாற்றுத்திறனாளிக்கு ஒருத்தர் ஒன்று வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல,
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உங்களுக்கான தேவையை வந்து பேசுறதுக்கு உங்களோட ஆட்கள் தான் தேவை கண்டிப்பா.
தேவைகளை பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுதான் சார் இந்த முக்கியமான அறிவிப்பு.
ம். நீங்க அந்த நியூஸ்ல கூட பார்த்திருந்தோம், இந்த உள்ளாட்சியிலையும் மாநகராட்சியில வந்து இப்படி ஒரு சட்டம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை எப்படி சார் பிரேக் பண்ணீங்க?
சார், இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ராஜஸ்தானில் நகர்ப்புற உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவம் ராஜஸ்தானில் இருக்குது. சத்தீஸ்கரில் ஊராட்சி, அதாவது கிராமப்புற ஊராட்சிகளில் ஒரு பொறுப்பு கொடுக்க சொல்லி இருக்குது. ஆனால் இது ஒட்டுக்கா சேர்த்து இந்த மாதிரி இல்லை. நம்ம தான் தமிழ்நாட்டில் சார் எதுவுமே முழுமையாக செய்யணும்ல. இப்போ ராஜஸ்தானில் நகர்ப்புறத்தில் மட்டும் மாற்றுத்திறனாளிகளில் ஒரு பிரதிநிதி வேணும்னு இருக்குது.
ஆமா கண்டிப்பா.
அப்போ அந்த ஊரில் கிராமங்கள் இல்லையா? அப்போ இங்கே சத்தீஸ்கரில் முழுக்க கிராமங்கள் தான். அப்போ அங்கே சத்தீஸ்கரோட தலைநகரத்தில் அங்கே மாற்றுத்திறனாளிகள் தேவையில்லையா? அப்போ அதுவும் பாதியாக இருக்குது, இந்த மாநிலத்திலையும் பாதியாக இருக்குது. அப்போ நம்ம வந்து ரெண்டுத்துலையும் ஒட்டுக்கா கொடுக்கும் பொழுது முழுக்க வந்தால் சேர்ந்துருது. இப்போ அப்படி ஒரு அற்புதமான விஷயம் நமக்கு நடந்திருக்கு சார்.
இது எப்போ சார் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க?
இது உடனடியாக இப்போ நேற்று வந்து மசோதா தாக்கல் பண்ணிட்டாங்க. இன்னொரு 10 நாள் இந்த கூட்டத்தொடர் முடிகிறதுக்குள்ளார அது நிறைவேற்றிடுவாங்க. நிறைவேற்றினதுக்கு அப்புறமா ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க. இது எப்படி யார் நியமிப்பார்கள், ஆமாம், அதுன்னு என்ன, யார் எப்போ வேட்புமனு கொடுக்கணும், எந்த யார் அதுக்கு தகுதியானவர்கள்ங்கிறதெல்லாம் ஒரு ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்க.
என்னென்ன மாதிரி ரூல்ஸ் இருக்கும் சார்?
அதற்கு அப்புறமா தான் நடைமுறைக்கு வரும். இதை நடைமுறைப்படுத்துறது election கமிஷனாக இருக்குமா அல்லது இதை நடைமுறைப்படுத்துறது மாவட்ட ஆட்சியராக இருப்பாங்களா அப்படிங்கிற நம்ம பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா நமக்கு வந்து தேர்தல் இல்லாம தான் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ உங்களுக்குள்ள தேர்தல் இருக்குமா, இல்லை எதன் அடிப்படையில வந்து இவங்களை கவுன்சிலர் ஆக்கணுன்ற?
ஆமாம் ஆமாம். எதன் அடிப்படையில் மாற்றுத்திறனாளியாக இருக்கணுங்கிறது ஒரு அடிப்படையாக இருக்கும். யார் தேர்ந்தெடுக்கிறாங்கிறது ஒன்று, தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்ந்தெடுக்கும். இப்போ நம்ம ஊர் பஞ்சாயத்து 10 பேர் வார்டு, அப்போ ஊர் பஞ்சாயத்து கவுன்சிலர்லாம் ஒன்றா உட்காந்து தலைவர் இருப்பாங்களே, ஊராட்சி தலைவர் இருப்பாங்க இல்லையா, அந்த ஊராட்சி தலைவரும் மன்ற பஞ்சாயத்தும் கூடி ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கும். இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர், அவர் தான் இன்ஸ்பெக்டர் ஆஃப் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, ஏடி பஞ்சாயத்து இருப்பாங்க, அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறதா இருக்கலாம். பட் அது நான் பொறுமையாக பார்த்தேன், பிடிஓ தேர்ந்தெடுக்கிறாங்களா, யார் தேர்ந்தெடுக்கிறாங்கிறது பொறுத்து தான் நான் பார்க்க முடியும்.
இவ்வளோ நாள் இதுக்காக போராடி இருக்கீங்க இல்லையா சார்? இது கேட்டோன்னே எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு உங்களுக்கு?
ரொம்ப பெரிய சந்தோஷம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தினுடைய தொடக்கம். மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் அப்படிங்கிறது, நான் சொல்கிறது இங்கே அரசியல்னா பிரதிநிதித்துவத்தை சொல்ல வர்றேன். அந்த அரசியலை நம்ம முன்னெடுக்கிறதுல இவ்வளவு நாள் இல்லாத விஷயம். இப்போ வந்து ஒரு உடையார் முன் இல்லார் போல் இருக்கிறோம், ஐயோ பாவம் கொடுத்துருங்க அப்படின்ற அந்த தாட்லேருந்து இல்லை இல்லை அவர்களுக்கும் சம உரிமை, மாண்பும் மதிப்பும் கண்ணியமும் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிற இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் இல்லையா, நகர்த்திருக்கோம் இல்லையா. சேரிட்டி டு ரைட், எந்த உரிமையும் உரிமைசார் பார்வையோடு கொடுக்கணும். உரிமையை கூட தானமாக கொடுத்தா அது உரிமை இல்லை.
கண்டிப்பா கிடையாது.
இப்போதான் உரிமைக்கான அந்த ஒரு பார்வையோடு முதலமைச்சர் அறிவிச்சுட்டு எனக்கு ஃபோனில் வந்து நேரில் சொன்னாங்க, ஃபோனில் கூப்பிட்டாங்க. போன February 27 அந்த மேடையில் அறிவிச்சுட்டு கீழே வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க.
என்ன சொன்னார் சார்?
எனக்கு நீங்கள் கேட்டீங்க கொடுத்துட்டேன் ஓகேவா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். எனக்கு ஒரு நிமிஷம் முதலமைச்சர் ஃபோனில் வர்றப்போ அது ரொம்ப பெரிய விஷயம் சார். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப புலகாங்கிதம், அந்த வார்த்தைகளை சொல்ல முடியல, ஏன்னா நம்ப முடியல எனக்கு வந்து. அதான் இன்னொன்று, அதை நான் எடுத்த நான் பேசின வீடியோ என் ஒய்ஃப் ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க. ஆனால் என் ஒய்ஃபுக்கு தெரியாது நான் முதலமைச்சர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்ட்டு. அவங்க யார்கிட்டயோ முக்கியமான ஆள்கிட்ட பேசுகிறாங்கன்ட்டு வீடியோ எடுத்தாங்க. அதையும் அவர் சார் அடுத்த நாள் காலையில் வீட்டுக்கு போய் பார்க்கும் பொழுதும், ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி வந்து என்னென்னா, ஏழை சொல் அம்பலம் ஏறாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வீட்டுக்குள்ளேயே நம்மளை மதிக்கிறது இல்லை, குடும்பத்துக்குள்ளே மதிப்பு இல்லாமல் இருக்குது. அப்படின்னும் பொழுது ஊரில் ஒரு மதிப்பு கூட ஒருத்தர் உட்கார்றாங்க அப்படின்னும் பொழுது
அது மதிப்புன்னு இல்லை சார், உங்களுக்கான உரிமையை நீங்க கேட்டு வாங்கியிருக்கீங்க. இவ்வளவு நாள் இல்லாத உரிமையை
உரிமை கிடைக்கும் பொழுது தானே மதிப்பு வர ஆரம்பிக்கும். ஒரு நம்ம ஊரில் மதிக்கணும் அப்படின்னாலே ஒன்று பணம் இருக்கணும், இல்லை ஏதோ ஒரு போஸ்டிங்லேயாவது இருக்கணும். சமூகம் சார்ந்த மறுவாழ்வுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கிராமத்தில் அங்கே பேசுறதுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு வாய்ப்பு, எம்பவர்மெண்ட்டுன்னு சொல்கிறோம்ல, ஆமாம், அதிகாரம் அளித்தல்னு சொல்கிறாங்கல்ல.
உங்களுக்காக பேசுறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும்.
மத்திய அரசாங்கத்தில் என்ன சொல்கிறோம்? Social welfare and empowerment department, social justice, சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளிக்கும் அமைச்சகம்னு சொல்கிறோம். அப்போ இது அதிகாரம் அளித்தல் இல்லையா, இது அதிகார பங்கீடு இல்லையா, பகிர்வு இல்லையா? இது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் 1000 ரூபா கொடுத்தா செலவாயிடும், சாப்பாடு போட்டால் செமிச்சிரும். ஆனால் இது வந்து சிஸ்டமிக் சேஞ்ச். 1931 பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து டிப்ரெஸ்டு கிளாஸ் அவர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டார். அந்த இடஒதுக்கீடு வாங்கியிருக்கோம் நம்ம. இதை அப்படி தான் பார்க்கணும். சமூக நீதி தான் இது. சோசியல் ஜஸ்டிஸில் அது சோசியல் ஜஸ்டிஸ் எப்படி பார்க்கணும்? சமூகத்தால் இயலாமை இருப்பவர்களும் உடலால் இயலாமை இருப்பவர்கள், இவர்கள் இரண்டு பேருக்குமான நீதி செய்யப்படுகின்ற பொழுதுதான் அது முழுமையான சமூக நீதியாக மாறுது. இப்போ அந்த சமூக நீதி பின்புலத்தில் பார்க்கும் பொழுது இது மிகப்பெரிய முன்னெடுப்பு. இது இந்தியாவுக்கே நம்ம வழிகாட்டக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார்ந்துருக்கோம்.
கண்டிப்பா தமிழ்நாடு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும் மற்ற மாநிலங்களுக்கு.
டெஃபினட்டாக தமிழ்நாடு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
கண்டிப்பா சார்.
ரெண்டுத்தையும் சேர்த்து செய்திருக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி இன்னும் வேற என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க சார்?
சரி, இப்போ மாற்றங்கள் இனிமேல் தான் தொடங்க ஆரம்பிக்கும். இப்போ ஏன் இந்த மாற்றம் அப்படின்னா உங்களுக்கு அதில் புரியும். இப்போ நான் வந்து திருநெல்வேலியில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்ன, திருநெல்வேலி மாவட்டம். என்னுடைய வீடு வந்து கிட்டத்தட்ட தென்காசி பக்கத்தில் இருக்குது. தென்காசிலேருந்து திருநெல்வேலி கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டர். இப்போ 50 கிலோமீட்டருக்கு போய் மனு கொடுத்து தான் வீல் சேர் வாங்கணும்னா இவ்வளோ கஷ்டம். ஆனால் இப்போ நாங்கள் என்ன விரும்புகிறோம் அப்படின்னா, எப்போ உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதி வந்துட்டாங்களோ அப்போ அடுத்த கட்டமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீல் சேர் கொடுக்குறது, உதவி உபகரணங்கள் கொடுக்குறத நாங்கள் ஏன் மாவட்ட தலைநகரத்துக்கு போகணும்? அது பஞ்சாயத்து வழியாகவே கிடச்சிட்டு போட்டுமே.
உங்க ஊர்லயே உங்களுக்கு கிடச்சிரும்.
எங்கள் ஊர்லேயே எங்கள் இப்போ சக்கர நாற்காலி வாங்குறதுக்கு நான் திருநெல்வேலிக்கு ஏன் போகணும்? எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே கிடைக்கட்டுமே. அப்போ அதுக்கான சாத்தியக்கூறுகள் வருகிறது. இது நாங்கள் ஃபின்லாந்து மாதிரியான நாடுகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் அந்த சர்வீஸ் எல்லாமே மாற்றுத்திறனாளிகளுக்கான துறை செய்கிறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அரசு, அதாவது மூன்றடுக்கு அரசு நிலை நம்மள்கிட்ட இருக்குது சார். ஒன்று மத்திய அரசு, ஒன்று மாநில அரசு, ஒன்று உள்ளாட்சி அரசுகள். Local government, state government, central government, மூன்றடுக்கு நிலை. அந்த மூன்றாவது அடுக்கு தான் மக்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு. அப்போ அந்த அரசுல பிரதிநிதித்துவம் வரும் பொழுது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இது கொண்டு வரும். இந்த மாற்றம் வந்துச்சுனாலே கம்யூனிட்டி பேஸ்ட் ரீஹாபிலிட்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு விதமான மறுவாழ்வு சொல்லுவாங்க சார். மறுவாழ்வு பற்றி இங்கே இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை, பட் ஸ்டில் உங்களுக்கு புரிதலுக்காக சொல்ல வரேன். ஒன்று வந்து இன்ஸ்டிடியூஷன் பேஸ்ட் ரீஹாபிலிட்டேஷன், ஒரு நிறுவனம் சார்ந்து ஒரு மறுவாழ்வு. இன்னொன்று ஒன்று சமூகம் சார்ந்த மறுவாழ்வு. இப்போ சமூகம் சார்ந்த உள்ளடங்கிய வளர்ச்சி சமூகம். இப்போ நான் ஒரு ஹோமில் கொண்டு போய் என்னை போட்டு என்னை வளர்க்கணும்னு நம்ம நினைக்கிறது சரியா? இல்லை நான் இருக்கும் இடத்துலையே சுற்றம் சூழ குடும்பத்தோடு இருந்து என்னுடைய வளர்ச்சியும் நடக்கணுங்கிறது சரியா?
இருக்கிற இடத்துல நடக்கிறது தான் சார்.
இருக்கிற இடத்துல நடக்கிறதா சரி. அப்போ இருக்கிற இடத்துலையே நடக்கணும், மாண்பும் வரணும்னா அப்போ அந்த இடத்துல ஒரு அதிகாரம் வந்தால் தான் சரியா இருக்கும். அதை நோக்கின நகர்வு தான் இது. அப்போ நான் இருக்கிற இடத்துலயே எனக்கான உதவி உபகரணங்கள், எனக்கான வேலை வாய்ப்பு, அப்போ எனக்கான தேவைகள் அங்கே நிறைவேறும் பொழுது நான் ஏன் இன்னொரு மாநிலத்துக்கு போகணும், இன்னொரு நகரத்துக்கு போய் சங்கடப்படணும்? இது உண்மையிலேயே பல ஆங்கிள்களில் பார்த்தா ஐநா சபை சொல்லியிருக்கிற மாதிரி உரிமைகள் உண்மையாகுவதற்கான ஒரு அற்புதமான வழியை திறந்து விட்டுருக்கிறதுங்க தான் யதார்த்தம். அது சீக்கிரத்தில் நடக்கும். மேக் the right real, உரிமைகள் உண்மையாகும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க 8 வருஷமா போராடி இப்போ இந்த உரிமையை பெற்றிருக்கீங்க சார். ஆனா நீங்க இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ண சொல்ல உங்களை புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா?
அது எப்பவுமே நடக்கிறது தானே சார். இது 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 ஆகாது, இது சேராது, இது நடக்காது அப்படின்னு எத்தனையோ இடங்கள்ல ஹையஸ்ட் லெவல் அதிகாரிகள் வரைக்கும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
அது அந்த மாதிரி யாராச்சும் உங்ககிட்ட சொல்றது உண்டு?
இதெல்லாம் நடக்காதுங்க, இது எப்படி இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி நம்மளை நிராகரித்ததெல்லாம் இருக்குது. ஒன்றே ஒன்று தாங்க, ஒரு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் எப்பொழுது நிராகரிக்கப்படுகிறதோ அப்போ அது ஒன்றால் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏன் உலகம் உருண்டைன்னு சொன்ன ஆளை நம்ம அடிச்சே கொள்ளலையா, நம்மளுடைய வரலாறு. அதனால் என்றைக்குமே சேஞ்சுக்கான ரெசிஸ்டன்ஸ் நம்மக்கிட்ட இருக்க தான் செய்யும். ஆனால் விடாப்பிடியாக அந்த நம்பிக்கையோடு நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருந்தோம்னா இந்த மாற்றங்கள் கண்டிப்பாக உருவாகும்.
இன்னைக்கும் அந்த விஷயத்த நினைக்க சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்குன்னா ஒரு விஷயம் நீங்க ரொம்ப இதுவா பேசியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்ல சார்,
எனக்கு கஷ்டமாக இருக்குங்கன்னு மனிதர்கள் பேசுனதுங்கிறத விட இப்போ கூட இன்னைக்கு கூட சொல்கிறாங்கல்ல, காது கேட்க முடியாதவங்க பஞ்சாயத்தில் தேர்ந்து அவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
அப்படி கேட்குறாங்க.
இது பார்க்குற பார்வை எவ்வளோ பிற்போக்காக இருக்குங்கிறதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது.
ம்
அந்த பிற்போக்குவாதம், நான் ஆபத்தில் வாய்ப்பை பார்க்கிறவன்.
வாய்ப்பில் ஆபத்தை பார்க்கிறவன் இல்லை. எனக்கு வந்து நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை நிச்சயமாக மனசுக்குள்ளே இருந்தேன்னா என்றாவது ஒரு நாள் மாற்றம் வரும்னு சொல்கிறோம். எந்த மாற்றம் வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அந்த மாற்றம் முன்னிலிருந்து தொடங்க வேண்டும்ங்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த மாற்றம் முதல்ல நமக்குள்ளே தொடங்கட்டும். இது இன்னைக்கு முதலமைச்சர் வரைக்கும் போய் முதலமைச்சரை என்னை வந்து சட்டமன்றத்துக்கு வர வச்சு இந்த மசோதாவை தாக்கல் பண்ணும் பொழுது நம்மளை பார்க்க வச்சது அப்படிங்கிறதுலாம் அவரை ரீச் பண்ணுறதுங்கிறது உடனே உங்களுக்கு தெரியும். முதலமைச்சரை போய் ரீச் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ எளிதில்லை. அதற்கான கடின உழைப்பு இருந்தால் உழைப்பு யாரிடம் இருக்கிறதோ அவரை நோக்கி அதிர்ஷ்டம் வரும் என்பது யதார்த்தம்.
தனக்காக உழைக்கிறது வேற சார், மற்றவங்களுக்காக, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நீங்கள் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை கேட்குறேன்.
நான் இப்போ படித்த படிப்பு சார், என்னை எடுத்து வளர்த்தவங்க எனக்கு எத்தனை நண்பர்கள் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருப்பாங்க, என்னுடைய பேராசிரியர் உதயா மகாதேவன் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, பேராசிரியர் கீத் கோம்ஸ் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பார், பேராசிரியர் அருள்குமார் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்களுடைய கருத்தும் கல்வியும் ஆழமும் சிந்தனையும் நம்மளை செதுக்குமா இல்லையா? என்னுடைய அற்புதமான ஆசான் வந்து ஆ சிவசுப்பிரமணியன் சொல்லிட்டு ஒரு நல்ல எழுத்தாளர், மானுடவியல் ஆசிரியர். அவங்கள மாதிரியான ஆளுகளுடைய புத்தகங்கள், நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்களும் நம்முடைய பேராசிரியர்களும் நம்ம பெற்ற கல்வியும் நம்ம வந்து படித்தாச்சு, சமூகத்துக்கு என்ன செஞ்ச, அதுதான் சார் ஃபைனல். இப்போ எனக்கு இதில் எப்படி சந்தோஷம் இருக்குன்னா, இந்த பிறப்பில் இந்த மாற்றுத்திறனாளியாக நம்ம பிறந்தோம், இந்த சமூகத்துக்கு நம்ம என்ன செய்தோம், மாற்றுத்திறனாளிகள் சமூகத்துக்கு நம்ம என்ன செய்தோம், அவர்கள் குரல் ஏழை சொல் அம்பலம் ஏறும்ன்றதை நம்ம உருவாக்குனது எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, நிறைவாக இருக்குது. ஆனால் இதோட நிற்காது, இன்னும் நிறைய இன்னும் சட்டமன்றத்தில் நம்மளோட குரல்கள் ஒலிக்கணும், பாராளுமன்றத்தில் நம்ம குரல்கள் ஒலிக்கணும்னா அது குறித்து போகிற பாதை ரொம்ப நீண்ட பாதை இருக்குது. இந்த 14,000 பேரை நம்ம அரசியல் படுத்தணும், அவங்களுக்கு அரசியல் சொல்லித்தரணும். அரசியல்னா நீங்கள் நம்ம நினைக்கிறது இல்லை, அரசியல் தத்துவார்த்தங்கள் இல்லையா? தத்துவம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆக்ஷன் என்ன, ரியாக்ஷன் என்ன, எதை எங்கே எப்படி பேசணும், இது எல்லாத்தையும் உரிமையை கேட்டு வாங்கணும்.
பேசணும், எப்படி அந்த உரிமையை கேட்டு வாங்கணும்,
உதாரணத்துக்கு பேசுறது எப்படின்னா, ஒரு 1980லாம் நமக்கு இவ்வளோ பெரிய பார்வை கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ கை வண்டி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போது அங்கே ஊட்டியில் இருக்கிறவங்களுக்கும் இதே கை சைக்கிள் தானே கொடுத்துருப்பாங்க. அந்த ஊட்டியில் இறக்கம் ஏற்றம் இருக்குது, அங்கே எப்படி அந்த மாற்றுத்திறனாளி ஓட்டியிருப்பான்? எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்போ அங்கே ஒரு மாற்றுத்திறனாளியால் இதை கேட்க முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அங்கே இதே அங்கேயே கொடுத்துருப்பாங்களா? கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இதான் இப்போ தான் நம்ம இது குறித்த பார்வைகள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஸ்கூட்ரு தர்றோம். அப்போ ஸ்கூட்ரு இல்லையா? இருந்துச்சு. அப்போ கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ நம்ம கேட்க இடத்துக்கு வந்திருக்கோம். அது எப்படி கேட்குறோங்கிறதா முக்கியம் சார். பெட்ரோல் விலை ஏறுது, பெட்ரோல் விலை ஏறுச்சுன்னா நம்ம என்ன கேட்போம்? ட்ரை சைக்கிள் இருக்கும் பொழுதாவது நான் போயிட்டேன், இப்போ பெட்ரோல் வண்டியை கொடுத்துட்டு பெட்ரோல் போட முடியலன்னா அப்போ கொடுத்தும் கொடுக்காம நான் வீட்டில் முடங்குற மாதிரி இருக்குல்ல, ரைட்.
அதுக்கான தொழில் இருக்கணும், பணம் வரணும்,
அப்போ அதை பற்றி பேசுறதுக்கு நம்ம மாற்றுத்திறனாளிக்கு தெரியணும்.
ஒரு ஆள் வேணும்.
சொல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது. நல்ல பேசக்கூடிய ஆற்றலையும் நல்ல கருத்தை வைக்கக்கூடிய ஆற்றலையும், கருத்து பலமாக இருந்தால் டோன் சாஃப்டாக இருக்கணும். டோன் வேகமாக இருந்துச்சுன்னா கருத்து சின்னதாகிடும். அப்போ அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் மாற்றுத்திறனாளிகள் சொல்லிக் கொடுத்து மன்றத்தில் எப்படி கேட்டு பெறுவது என்கின்ற அந்த அரசியல் படுத்துகிற வேலை இன்னும் எங்களுக்கு நிறைய இருக்குது சார்.
கண்டிப்பாக சார், இன்னும் நிறைய மாற்றங்கள் அமையும் நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
இந்த பஸ் இருக்க யாரோ ஒருத்தர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காங்க.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.